தமிழக மக்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு வீடியோ, ஒரு காணொலியை நீங்கள் பார்க்கணும். இந்த காணொலி வந்து தென்காசி முழுவதும் வைரலாக சென்று கொண்டிருக்கிறது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, திமுகவுடைய வார்டு கவுன்சிலர், தென்காசி பகுதியைச் சேர்ந்த, தென்காசி கிழக்கு பகுதியைச் சேர்ந்த திமுக வார்டு மூன்று கவுன்சிலர், இவர் வந்துட்டு அழகுச்சந்திரன் என்று பெயர். இவர் ஒரு யூனியன் தலைவர், அங்கே இருக்கக்கூடிய யூனியன் தலைவரிடம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். ஷேக் அப்துல்லா என்கிற அந்த யூனியன் தலைவரிடம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். எதற்காக என்றால், அவருக்கு வர வேண்டிய கமிஷன் பணம் ஏழு லட்சம் ரூபாய்க்காக வேண்டி சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த வீடியோவை பாருங்கள்.
கரெக்டா பதில் சொல்லணும். டிஆர்டி ரூபாய் என்ன ஆச்சு?
அது வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
ஏழு லட்சம் ரூபாய் என்ன ஆச்சு?
அது வந்து யாருக்கு கொடுக்க விருப்பம் அதை கொடுத்துருவோம்.
என்ன கொடுக்க விருப்பம்? ஓட்டு போட்டவங்க மட்டும் கொடுக்கணும்னு சொல்லுங்க, எழுதி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நாங்க தாராளம் போய்கிட்டே இருக்கோம்.
அப்படி நான் சொல்லல, நான் அப்படி சொல்லலையா, அப்படி சொல்லல, அந்த வார்த்தை நான் சொல்ல கொடுக்க இஷ்டப்பட்டால் நீங்களே இன்க்ளூடிங் நீங்களும் இருக்கலாம்.
உங்களுக்கு நீங்க தாராளம் சொல்லுங்க, நாங்க போய்கிட்டே இருக்கோம். நான் என்ன ஓட்டு போட்டவனுக்கு ஓட்டு போட்டவனுக்கு மட்டும் நீங்க வாய் மூலம் சொல்ல எழுத்த வேண்டாம், வாய் மூலம் சொல்லுங்க, நாங்க போய்கிட்டே இருக்கோம்.
எதுக்கு தேவையில்லாம எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒண்ணுதானே?
ஆ ஆமா
நீங்க
எதுக்கு குடுக்குறது குடுக்காதெல்லாம் இருக்கட்டும், குடுக்க எல்லாரும் குடுத்துருவோம்னு சொன்னா முடிஞ்சிருச்சா?
ஆமா சொல்லிக்கிட்டு இருந்தா போய்கிட்டே இருக்கோம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபம் இருக்காது.
நீங்க மனஸ்தாபம் இருக்காது.
குடுப்பீங்க, குடுக்கல அது வேற.
என்னது, நான் என்ன பிச்சையா இருக்கோம்?
நாங்க எதுவுமே கேட்க
ஒருத்தவங்க பிச்சை எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
சரி,
அவன் வந்து நீங்க சேர்மன் சொல்லட்டும், நான் உங்களுக்கு மூணு பர்சன்ட் கவுன்சில் கொடுத்துருந்தேங்க. எங்க நீங்க வா, நீங்க வந்து மூணு பர்சன்ட் கொடுத்துருவோம்னு சொல்லுங்க.
வாங்கியாச்சு
ஆனா உங்ககிட்ட கேட்க மாட்டோம், நான் கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்தோம். அவர் சேர்மன் பதில் சொல்லட்டும்.
கொடுத்தாப்புல அது மாதிரி கமிஷன் கொடுப்பாங்க, அவங்க நினைப்பாங்க.
கான்ட்ராக்ட்காரர் நீங்க தானே மாமா விட்டுருப்பீங்க. கான்ட்ராக்ட்காரன் எங்கிட்ட கேட்க அண்ணாமலை வச்சுட்டு முழு அதிகாரம் உங்கள்கிட்ட தானே. கான்ட்ராக்ட்காரங்க ஏத்து டெண்டர் போட விட்டா டெண்டர் போட விட மாட்டேங்கியா?
அது அங்க வடக்கு கேளுங்க.
நாங்க ஏத்து டெண்டர் போட்டா டெண்டர் போட்ட உடனே சரியில்லை க்ளோஸ் பண்ணுவீங்க. டெண்டர் போட்டா நீங்க தான் மாமா பொறுப்புக்கு.
ஏப்பா அது அவர்கிட்ட அதுதான் சொன்னேன், வாங்கி கொடுத்துருவோம்.
நீங்க கட்சியில தலையிடக்கூடாதுங்க. அன்னைக்கு நீங்க பேசும்போது
இல்ல உங்கள்ட்ட கடுப்பு
நான் கட்சி
கட்சி தலையிடக்கூடாதுங்க.
கேட்கவும்
அன்னைக்கு நீங்க பேசும்போது எல்லாம் சொல்லி ரெண்டு பர்சன்ட் அதை அதெல்லாம் இந்த கட்சிக்கே வரல. இது கவுன்சிலருங்க முறைக்கு வந்திருக்கு, கட்சிக்கே வரல. கவுன்சிலருங்க முறைக்கு நீங்க சொல்லுங்க. நான் குத்துக்குளம் கூட நான் எடுத்து டெண்டர் போட எனக்கு இன்னும் வரல. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் போனா போதும்னு விட்டுட்டேன்.
நானும் நானும் நான் வாங்கி கொடுக்கும்போது அதுக்கு அதுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்கிறேன்.
நான் ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை கேட்க முடியும். ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் நான் எங்க ஊர்ல ஒரு தொண்ணூத்தி ஏழு லட்சம் ரூபாய் எண்பத்தாறு லட்சம் ரூபாய் டெண்டரு, எண்பத்தாறு லட்சம் ரூபாய் டெண்டரு, ஒரு பைசா எனக்கு வரல.
இப்போ
நானும் ரெண்டு தடவை கேட்டேன், ரெஸ்பான்ஸ் இல்ல. நம்ம போய் அவன்கிட்ட போய் நம்ம போய் கை கட்டி கேட்கல, பிரசிடண்ட் போய் நம்ம கை கட்டி கேட்கல, தூர விடுங்கன்னு விட்டாச்சு.
இப்போ இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியில் ஒரு கவுன்சிலர் சாலை அமைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து தனக்கு தனக்கு வர வேண்டிய கமிஷன் பங்கு என்று ஏழு லட்சம் ரூபாய் எனக்கு வர வேண்டும், அதை கொடுத்து விடுங்கள் என்று அங்கே மிரட்டி கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இது தென்காசி பகுதி முழுக்க இது வைரலாகி இருக்கிறது அப்படின்றதையும் நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய கேள்வி இங்கே என்னென்னா, ஒரு கவுன்சிலர் ஒரு திட்டத்தின் கீழே தன்னுடைய பங்கு மட்டுமே ஏழு லட்சம் ரூபாய் என்று கேட்பார் என்றால் யோசித்து பாருங்க. திமுகவுடைய கவுன்சிலர்கள், ஆளுங்கட்சி கவுன்சிலர்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பது கவுன்சிலர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இதில் எவ்வளவு லட்சம் அல்லது எவ்வளவு நூறு நூற்றுக்கணக்கான கோடிகள் ஒவ்வொரு திட்டத்திற்கும் இங்கே சுரண்டப்படுகிறது அப்படின்றத இதிலிருந்தே நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்கிற நிலையில் இந்த குண்டர்கள், இந்த ஊழல்வாதிகளுடைய கூட்டத்திற்கு இந்த ஒரு கவுன்சிலரே பதம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நம்முடைய கேள்வி இங்கே என்ன வருது அப்படின்னா, இவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக தேர்வு செய்யப்பட்டிருப்பது அல்லது நாம் தேர்வு செய்து அனுப்பியிருப்பது இது மாதிரி ஒவ்வொரு திட்டத்திலும் இவர்கள் பணம் சுரட்டுவதற்காகவா அப்படின்ற கேள்வியும் வருது. ஊழல் என்பது ஒட்டுமொத்த நாட்டிலும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்பது ஒரு பக்கம். இந்த ஆட்சி அமைந்ததுக்கப்புறம், அதாவது கடந்த மூன்றரை ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னாக்க, முன்னவெல்லாம் பதினைந்து சதவீதம் கமிஷன் இருக்கும், இருபது சதவீதம் கமிஷன் இருக்கும் என்பது போய் இப்போ நாற்பது நாற்பத்தைந்து சதவீதம் சதவீதம் கமிஷன் அப்படின்ற நிலைக்கு வந்துட்டாங்க. இந்த நாற்பத்தைந்து சதவீதம் கமிஷன் என்பது மேலே இருக்க அந்த கேடுகெட்ட குடும்பத்திலிருந்து ஆரம்பித்து கீழே இருக்கக்கூடிய கட்சியுடைய உறுப்பினர்கள் வரைக்கும் இது புரையோடி போயிருக்கிறது அப்படின்றத பார்க்க முடிகிறது. இவர்களுக்கெல்லாம் அந்தந்த உரிய பங்குகள் செல்கிறது. அப்போ இந்த ஏழு லட்சம் ரூபாய் ஒரு திட்டத்திற்காக, ஒரு சாலைக்காக இந்த கவுன்சிலர் பெற்றுக்கொள்கிறார் என்றால், என்னுடைய கமிஷன் பங்கு வேண்டும் என்று சொல்கிறார் என்றால், யார் அந்த அப்துல்லான்னு ஒருத்தர் யூனியன் தலைவர், அவரும் திமுக தானே, அவர் அவருக்கு எவ்வளோ பங்கு போகும்? இவருக்கு மேலே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கு எவ்வளோ பங்கு போகும்? அந்த எம்எல்ஏக்கு மேலே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருக்கு எவ்வளோ பங்கு போகும்? அல்லது மாவட்ட செயலாளரே அமைச்சராக இருந்தால் அவருக்கு எவ்வளோ பங்கு போகும்? இதையெல்லாம் கடந்து அந்த கேடுகெட்ட குடும்பத்திற்கு எவ்வளோ பங்கு போகும்? இப்படின்ற கேள்வி வருது இல்லை. அப்போ அந்த சாலையுடைய தரம் என்னவாக இருக்கும்? இத்தனை லட்சங்களை இவர்களுக்கு கொட்டி கொடுத்து விட்டு, அல்லது இத்தனை கோடிகளை இவர்களுக்கு கொட்டி கொடுத்து விட்டு அந்த சாலையை அமைக்க வேண்டும் என்ற கான்ட்ராக்ட் அவன் எடுக்கிறான்னா அவனுக்கு என்ன இருக்கும்? என்ன மிஞ்சும்? அப்போ அவன் என்ன செய்வான்? தரம் குறைந்த மூலப்பொருட்களை வைத்து அந்த சாலை அமைக்கப்படும். அப்படியாக அமைக்கப்படுகின்ற சாலை ஒரே ஆண்டில் ஒரே மழையில் பல்லிழிக்கும். அப்படி நடந்தால் மீண்டும் ஒதுக்கீடு. இதைத்தான் சென்னையிலையும் பண்ணாங்க. நான்காயிரம் கோடி நம்ம சொன்னோம் இல்லையா, நான்காயிரம் கோடி எங்கே சென்றது அப்படின்னு கேட்டோம் இல்லையா? நான்காயிரம் கோடி இப்படித்தான் விழுங்கப்பட்டது. எந்த பணியும் நடக்கலை, அல்லது பணிகள் நடந்ததாக இவர்கள் முலாம் பூசிவிட்டு கணக்கு காண்பித்து விட்டார்கள். அந்த நான்காயிரம் கோடி என்னவானது என்றால், இப்படி ஒவ்வொரு கவுன்சிலரிடமும் ஒவ்வொரு எம்எல்ஏவிடமும் ஒவ்வொரு பஞ்சாயத்து தலைவரிடமும் ஒவ்வொரு அமைச்சரிடமும் முக்கியமாக இந்த குடும்பத்துக்கும் போய் சேர்ந்து விட்டது. அவரவர் கப்பங்களை பிரித்து கொண்டார்கள்.
மக்களுடைய பணிக்காக, மக்களுடைய நன்மைக்காக போடப்படுகின்ற திட்டங்களுடைய நிலை என்னன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ சொல்லுங்கள், இந்த ஆட்சி ஒரு குடும்பம் செழிப்பதற்கும் அந்த ஒரு குடும்பம் செழிப்பதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த குண்டர்களுக்கும், இந்த குண்டர்கள் கவுன்சிலர் என்று ஆரம்பித்து கவுன்சிலர்லேருந்து ஆரம்பித்து மினிஸ்டர் வரைக்கும் அத்தனை பேரும் உறுதுணையாக நிற்பதற்கும், இவர்கள் மேடையில் தோன்றி அந்த குடும்பம் தான் நமக்கு எல்லாம், அந்த குடும்பம் இல்லைன்னா அதுவும் சரிப்பட்டு வராது என்று சொல்வது எதற்காக என்பது இப்போது புரிந்ததா?
ஐயா இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்ப யாருன்னா ஐயா udhayanidhi பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேரன், அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார். இன்னைக்கு நான் கூட சொல்றேன்.
திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை தூக்கி நிறுத்துவதற்காக, கொள்கை கோட்பாடுகளை தூக்கி நிறுத்துவதற்காக, சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக, இன்னும் இத்தியாதி இத்தியாதி அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் கதையளந்து கொண்டு இருப்பதெல்லாம் இப்படி சம்பாதிப்பதற்காகத்தான். அப்போ இந்த திமுக என்கிற அந்த கொள்ளை கூட்டம், இந்த கூட்டத்தை நம்பி ஒரு இருபத்தஞ்சி லட்சம் குடும்பம் இருக்குது. இந்த இருபத்தஞ்சி லட்சம் குடும்பமும் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றால், நம்முடைய மாநிலத்தின் வளங்களை எல்லாம் இதுபோல லஞ்சமாக மிரட்டி, கமிஷனாக மிரட்டி வாங்கி கொண்டிருக்கிறது. இதற்கு ஏதுவாக ஒரு குடும்பம் இருக்கிறது. அந்த குடும்பத்திற்கு ஏதுவாக இந்த கும்பல் இருக்கிறது. இவர்கள் அவர்களுக்கு சம்பாதித்து கொடுப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், ஆட்சியில் அமர்ந்து கொண்டு இவர்களை சம்பாதிக்க விடுவார்கள். பரஸ்பரம் உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேன்ற மாதிரி இதை அப்படியே மாற்றி சொல்லலாம். உன்னால் எனக்கு பணம், என்னால் உனக்கு பணம் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டு போகிறது யாருன்னா இந்த மாநிலம். அப்போ இதை தட்டி கேட்கலாம் என்றால் எப்படி நீ என்னை தட்டி கேட்க முடியும்? நாங்கள் இருமாப்புடன் சொல்கிறோம், நாங்கள் இரநூறு தொகுதியில் ஜெயிப்போம், நாங்கள் இரநூத்தி முப்பத்து தொகுதியிலும் ஜெயிப்போம், இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் கூட நாங்கள் ஜெயிப்போம். ஏனென்றால் எங்களுக்கு கூட்டணி இருக்கிறது. இந்த கூட்டணியை யாராலும் வெல்ல முடியாது. நீங்கள் தனியாக வந்தாலும் சரி, நீங்கள் கூட்டாக வந்தாலும் சரி, எங்களை வெல்ல முடியாது என்று சொல்கிறார்கள் என்றால் இந்த பணம் படுத்தும் பாடுதான் அது. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் கொள்ளையடித்து அதை ஆண்டுக்கு முப்பதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி என்று திருடி வைத்துக்கொண்டு இந்த பணத்தை, இந்த ஐம்பதாயிரம் கோடியோ முப்பதாயிரம் கோடியோ இது இந்த குடும்பத்துக்கு போகிறதுக்கு மீறி மற்றவெல்லாம் திருடிக்கிறான். இப்போ இந்த ஏழு லட்சம் இருக்குது பாருங்கள், எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஏழு லட்சம் இவன் வாங்குறான் இல்லையா, இவன் இந்த ஏழு லட்சத்துலேருந்து இவன் என்ன பண்ணுவான்னா, இவங்க போய் கப்பம் கட்டுவான். யாருக்கு? மாவட்ட செயலாளருக்கு. அவன் என்ன பண்ணுவான், அவன் பிரித்து கொடுப்பான் எம்எல்ஏக்கு. அதை தவிர்த்து அவன் கொண்டு போய் இந்த குடும்பத்துக்கு கப்பம் கட்டுவான். இவன் அமைச்சராக இருக்கிறதுக்கு முன்பணமாக கட்டியே வரவன்லாம் இருக்கான். இப்போ செந்தில் பாலாஜிலாம் எடுத்துக்கோங்க, அவன் எல்லாம் முன்பணம் கட்டி வந்தவன்.
அவன் முன்பணம் பணம் கட்டி வரவன் கலெக்ஷனில் தானே கராராக இருப்பான். அப்போது உங்களுடைய பணம், அதாவது நீங்கள் ஒரு டாஸ்மாக்கில் ஒரு பாட்டில் பியர்லேருந்து ஆரம்பித்து ஒரு குவார்ட்டர் பாட்டிலிருந்து ஆரம்பித்து பத்து ரூபாய் வாங்குகிறார்கள் என்றால் எங்கே செல்கிறது என்றது இப்பொழுது புரிகிறதா? சாலை போட்டால் அதில் பணம் திருடுவார்கள். சாக்கடை வசதியை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதில் பணம் திருடுவார்கள். இங்கே மதுபானத்தை விற்பனை செய்கிறேன் என்றால் அதிலும் திருடுவார்கள். இப்படி இவர்கள் திருடாத இடமே இல்லைன்னு நான் சொல்கிறேன்ல, இப்போ புரியுதுல? நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்களே கணக்கு போடுங்க, நான் போட வேண்டிய அவசியம், நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பது கவுன்சிலர்கள், ஒரு கவுன்சிலர் ஒரு திட்டத்திற்கு அவனுடைய பங்கு மட்டும் ஏழு லட்சம் ரூபாய் என்று வாங்குகிறான். எத்தனை லட்சம், எத்தனை ஆயிரம் கோடிகள் என்று கணக்கு செய்து கொள்ள வேண்டும் என்பதனை உங்களுடைய கற்பனைக்கே விட்டு விடுகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் லஞ்சம் ஊழல் என்பது அனைத்து கட்சிகளிலும் இருக்கிறதா என்றால் நீக்கமற அனைத்து கட்சிகளிலும் இருக்கிறது என்பதனை மறுக்கவே முடியாது. அனைத்து அரசாங்கங்களிலும் இருக்கிறதா என்றால் மறுக்கவே முடியாது. ஆனால் இதை இவ்வளவு வெளிப்படையாக, இவ்வளவு துணிச்சலாக இவர்களால் செய்ய முடிகிறது என்றால் அதற்கு ஒரே காரணம் நாம் தான், நாம் மட்டும்தான். இவர்களை இந்த அளவிற்கு நாம் வளர்த்துவிட்டு அதுவும் இருமாப்புடன் சொல்கிறோம் என்று சொல்கிற அளவுக்கு நாம் அனுமதிக்கிறோம் என்றால் அது யாருடைய தவறு? இவர்களுடைய இந்த கொள்ளையடிக்கக்கூடிய இந்த கும்பலுடைய தவறா? இந்த கேடுகெட்ட குடும்பத்துடைய தவறா என்றால் இல்லை. அது அவன் டிஎன்ஏலே அதான் இருக்குது. இது ஒரு திருட்டு கும்பல். திருட்டை தவிர வேறு எதையுமே தெரிந்து வைத்தில்லாத ஒரு கும்பல். இது ஒரு கொள்ளை கூட்டம். இந்த கொள்ளை கூட்டத்தின் டிஎன்ஏவிலேயே இது இருக்கிறது. திருட்டை பரம்பரை பரம்பரையாக குடும்ப தொழிலாக செய்யக்கூடியவர்கள் இவர்கள். தாத்தா, அப்பன், புள்ள, பேரன் என்று இது தொடரும். இந்த கும்பல் தொடர்ந்தால்தான் இவர்களுக்கு மவுசு. அதனால் இவர்களும் அதை தொடர்வார்கள். அதனால் இந்த குடும்பம் இருப்பதற்காக இவர்கள் உழைப்பார்கள். இவர்கள் உழை இவர்கள் உழைப்பதற்கு இவர்கள் ஏதோ ஒன்றை எடுத்துக்கொண்டு செல்லட்டும் என்று அந்த குடும்பம் அனுமதிக்கும் என்று இந்த அரேஞ்ச்மெண்ட்டு இதற்கு துணை போகக்கூடிய கூட்டணி கட்சிகள், விலை விலைக்கு வாங்கப்பட்ட கூட்டணி கட்சிகள், இதிலிருந்து அவர்களுக்கும் அந்த பங்கு போய்விடும். கம்யூனிஸ்டுக்கு பதினஞ்சு கோடி, காங்கிரஸுக்கு இத்தனை கோடி, வைகோ கும்பலுக்கு ஒரு கோடி, ஒரு இத்தனை கோடி, விசிகாவுக்கு இத்தனை கோடி என்று பிரித்து கொடுக்கப்படுகிறது. பகிரங்க குற்றச்சாட்டாகவே இதை நான் வைக்கிறேன். இதை நாம் அனுமதிக்கப் போகிறோமா என்பதனை உங்கள் மனசாட்சிக்கே விட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.